பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும். உத்தரவிட முடியாது. ஜெனீவா சென்று திரும்பிய வடக்கு ஆளுநர் அதிரடி பேச்சு. தென்னை மரத்தின் உச்சியில் உயிரை விட்ட நபர். பெரும் கூட்டு பயிற்சியில் களமிறங்குகிறது இந்திய இலங்கை படை. சிறப்பு பயிற்சிகளுக்காக சீனா செல்லும் இலங்கை கடற்படை. புதிய போர்க்கப்பலுடன் நாடு திரும்புவர். வடக்கில் 17,443 அளவிலான வெடிபொருட்கள் மீட்பு. இலங்கை அரசாங்கம் ஜெனீவாவிற்கு வழங்கிய உறுதிமொழிகளை செயல்படுத்த தவறிவிட்டது என்று குறிப்பிடும் தரப்பினர் சர்வதேச நீதி பொறிமுறையினை நாட முயற்சிக்கின்றமை நாட்டுக்கு எதிரான செயல்பாடாகும் என வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநரின் Colombo கிளை அலுவலகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது ஜெனீவா சென்று வந்த அவர் அது தொடர்பில் செய்தியாளர்களிடம் பேசினார். ஹம்பாந்தோட்டையில் தேங்காய் பறிப்பதற்காக தென்னை மரத்தின் உச்சிக்கேறிய நபரொருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீரபுலி கங்கனம் சுகத் என்ற திருமணமாகாத 46 வயதான நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மரத்தின் உச்சியில் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான மரண விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை மற்றும் இந்திய ராணுவம் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள மித்ர சக்தி கூட்டு ராணுவ பயிற்சி 26ஆம் தேதி இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்த பயிற்சி நடவடிக்கைகள் எதிர்வரும் மாதம் 8ஆம் தேதி வரை தியலதாவ முகாமில் இடம்பெறும் என ராணுவ தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டு நாடுகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் இக்கூட்டு ராணுவ பயிற்சி நடவடிக்கையில் 120 சிப்பாய்கள் வீதம் கலந்து கொள்ளவுள்ளார்கள் என ராணுவ தகவல்கள் தெரிவிக்கின்றன. மித்ரா சக்தி ஒவ்வொரு ஆண்டும் ராணுவ ராஜதந்திரத்தின் ஒரு பகுதியாகவும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவின் அடிப்படையில் பயிற்சி அளிக்கப்படுகிறது என இந்திய ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் மோஹித் வைஷ்ணவா வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் படையினருக்கு இடையே நெருங்கிய உறவை விரிவாக்கவும் ஊக்குவிப்பதோடு இரு நாடுகளின் ராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்கான கூட்டு பயிற்சி கட்டுப்பாட்டின் திறன் மேம்படுத்துவதே இப்பயிற்சியின் நோக்கம் என்று அவர் தெரிவித்துள்ளார். சீனா வழங்கியுள்ள போர்க்கப்பலில் பணியாற்றுவதற்காக சிறப்பு பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள 110 கடற்படையினர் சீனாவுக்கு அனுப்பப்பட உள்ளனர் என கடற்படை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் கடற்படையினர் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த மாத இறுதிக்குள் இவர்கள் சீனாவுக்கு புறப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினருக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்த போர்க்கப்பல் கையளிக்கப்படுகிறது. இந்நிலையில் இக்குழுவில் 18 அதிகாரிகள் மற்றும் 92 கடற்படையினர் இந்த கப்பலை பொறுப்பேற்று இலங்கைக்கு கொண்டு வர உள்ளனர். வடக்கில் 7,64,269 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலிருந்து 17,443 வெடிபொருட்கள் அகற்றப்பட்டுள்ளதாக மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றும் அரசு சார்பற்ற நிறுவனத்தின் நடவடிக்கை முகாமையாளர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் அம்பகாமம் மற்றும் தச்சடம்பன் பகுதியில் கிளிநொச்சி, பச்சிலப்பள்ளி, முகமாலை ஆகிய பகுதிகளிலும் 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் தொடக்கம் 2019ஆம் ஆண்டு மார்ச் 21ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் கண்ணிவெடி அகற்றல் பணி இடம்பெற்றுள்ளது. விடுவிக்கப்பட்ட பகுதியில் மனிதாபிமான கண்ணிவெடி அகற்றல் பணியில் அரசு சார்பற்ற நிறுவனம் ஈடுபட்டு வரும் நிலையில் இதன்போது அதிக அளவிலான வெடிபொருட்கள் அகற்றப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் முகமாலை பகுதியில் குறித்த நிறுவனம் கண்ணிவெடி அகற்றும் பணிகளை துரித கதியில் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.